ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாசி மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்தில் அமர்ந்து நேரடியாக சம சப்தமமாக ஜீவனஸ்தானத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆறு பன்னெண்டு அச்சுகளோடு ராகு கேதுக்கள் தொடர்பில் இருக்கிறார்கள். ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு தோராயமாக ஒரு பதினெட்டாம் தேதி அளவில் உச்ச சுக்கிரனுடைய சேர்க்கையில சுபத்துவம் கிடைக்க போகிறது. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் ஒரு பன்னெண்டாம் தேதி அளவில் விரயத்தில் வந்து அமர்ந்து குருவின் பார்வையில மங்கள யோகத்தை ஏற்படுத்த போகிறார். ஆறாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்திற்கு நான்கு ஐந்து கிரகங்கள் வலுத்து தன்னுடைய பார்வைகளை செலுத்த போகிறார்கள். பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, சுக்கிரன், புதன், சூரியன், அங்கே வந்து சேரக்கூடிய செவ்வாய் எல்லோருமே குருவின் பார்வையில சுபத்துவமாகி ஆறாம் இடத்தை பார்த்து வலுவடைய செய்ய போகிறார்கள். இந்த அமைப்புல உங்களுக்கு இப்போது ஏழரை சனி அமைப்புகள்ல ஜென்ம சனி நடந்து கொண்டு இருக்கிறது. மீனராசி என்று சொல்கிற போது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்கள் அங்கே இருக்கிறது. ஐயா எல்லோருமே ஜென்ம சனி அப்படி இப்படின்னு பயப்படுத்துகிறார்கள். நீங்களாவது ரெண்டு நல்ல வார்த்தை சொல்லுங்க ஐயா என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. நிச்சயமா நல்ல வார்த்தை தான் சொல்ல போகிறேன். ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு குருவின் வீட்டிலே தான் அமர்ந்திருக்கிறார். எப்போதெல்லாம் சனி பகவான் குருவின் தொடர்போடும் குருவின் வீட்டிலும் அமர்கிறாரோ சற்று சாந்தம் அடைந்து விடுவார். இந்த மாத அதற்கு பற்ற அதற்கென்று மேற்கொண்டு மேல இன்னும் ஒரு நன்மையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் நடுப்பகுதிக்கு பிறகு அங்கே சுக்கிர பகவான் வந்து அமரப்போகிறார் சனி பகவானோடு சேர்ந்து. ஜென்ம சனி பகவானுக்கு குருவின் வீட்டுல உச்ச சுக்கிரனோடு சேர்க்கை கிடைக்க போகிறது. உண்மையில சொல்றேன், இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. ஜென்மச்சனி அப்படியே சாந்தம் அடைகிறார், தடை தாமதங்களை அப்படியே விலக்குகிறார். கெடுதல் நன்மை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, கெடுதல் செய்ய மாட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதத்துல உண்மையிலேயே மீனராசிக்காரர்களுக்கு இறை அருள் செயல்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சுகஸ்தானத்துல இருக்கிற குருநாதர் நேரடியாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக வலிமையாக இருக்க வேண்டுமே. பத்தாம் இடம் தானே உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம். பத்தாம் இடம் வலிமையாக இருந்தால் தானே வருமானத்தை பார்க்க முடியும். அதாவது வேலை, உத்தியோகம், தொழில், வருமான அமைப்புகள்ல எந்த தடைகளும் இல்லை, இயங்கிக் கொண்டே இருக்கும், வருமானம் வந்து கொண்டே இருக்கும். சுகஸ்தானத்துல இருக்கிற குருநாதர் பத்தாம் இடத்தை பார்த்து வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறார். பத்தாம் இடம் உங்களுடைய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், உத்தியோகஸ்தானம். பத்தாம் இடத்தை பத்தாம் அதிபதியாக குரு பார்க்கிறார். நிச்சயமாக சொல்கிறேன், வேலையில, தொழில, உத்தியோகத்துல என்னதான் சற்று அசௌகரியங்களை ஜென்மச்சனி கொடுத்து கொண்டிருந்தாலும் முழுமையாக கைமறி போகாது. எல்லாம் உங்கள் கட்டுக்குள் இருக்கும், ஒரு வருமானம் வந்து கொண்டே இருக்கும்.
எட்டாம் இடமும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது, குருநாதருடைய கட்டுப்பாட்டுக்குள். எட்டாம் இடம் உங்களுடைய ஆயுள் பாவகம், உங்களுடைய திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், மறைமுக தனலாபங்கள். பன்னிரெண்டாம் இடமும் குருவின் பார்வையிலே இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம். அதாவது பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தூக்கத்தை குறிப்பது, உங்களுடைய ஆன்மீக விஷயங்களை குறிப்பது. அதாவது பன்னெண்டாம் இடம் பாபத்துவமாக இருக்கக்கூடாது. பன்னெண்டாம் இடம் குருவின் பார்வையில சுபத்துவமா இருக்கிறதுனால, சுகஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால சுப விரயங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நிலையான சொத்துக்களை வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், ஒரு உங்களுக்கு பிடித்த நகை நட்டு வாங்கலாம், விலை உயர்ந்த பொருட்களை, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். கண்டிப்பாக விரயம் இருக்கிறது. அதாவது பெரும்பாலான கிரகங்கள் பனிரெண்டாம் இடத்துல குருவின் பார்வையில் வந்து அமரப் போகிறார்கள். அங்கே ராகு, புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் குருவின் பார்வையில் வந்து அமரப் போகிறார். பன்னெண்டாம் இடம் வலுவாக செயல்பட போகிறது. கண்டிப்பாக விரயம் இருக்கிறது. அந்த விரயத்தை அசுப விரயமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளவே முடியாது. குருவின் பார்வை இருக்கிறது. எப்படியும் சுப செலவுகள் தான். உங்கள் குழந்தைகளுக்காக செலவு செய்யலாம், அவருடைய கல்விக்காக, அவருடைய வெளிநாட்டு பயணத்திற்காக, அவருடைய வேலைக்காக, தொழிலுக்காக ஏதோ ஒரு செலவு செய்து குழந்தைகள் விஷயத்தில் மகிழ்ச்சி அடைய முடியும். உங்களுக்காக கூட நீங்கள் ஒரு சுப செலவுகளை மேற்கொள்ள முடியும். உங்களுக்கு பிடித்த நகைகளை வாங்க முடியும், உங்களுக்கு பிடித்த ஆடைகளை வாங்க முடியும், ஒரு நிலம் வாங்க முடியும், ஒரு வாகனம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். இந்த வாய்ப்புகள் எல்லாம் அவரவர் தசாபுத்திகளின் அடிப்படையில, சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில செயல்பட காத்திருக்கிறது. கண்டிப்பாக விரயம் இருக்கிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சூரிய பகவான் பாபத்துவமாகாமல், ஏனென்றால் இப்போது சூரியன் அப்படியே ராகுவை நெருங்கி கொண்டு இருக்கிறார் பன்னெண்டாம் இடத்துல விரயத்துல. சூரிய பகவான் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல குருவோடு சேர்ந்தோ சுக்கிரனோட சேர்ந்தோ நல்ல சுபத்துவமா இருந்து விட்டால் எந்த சிக்கலும் இல்லை. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சூரிய பகவான் சனி, ராகு, செவ்வாய், கேது இது போன்ற அமைப்புகள்ல தொடர்புகள்லையோ சேர்க்கைகள்லையோ கொஞ்சம் பாபத்துவமாக இருந்து இப்போது உங்களுக்கு ஆறு எட்டு போன்ற பாபத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் ஜென்மச்சனி காலங்கள்ல நல்ல பலன் சொல்ல முடியாது. Please clearly understand. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சூரிய பகவான் நல்ல வலுவாக இருந்து ஆறாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் பாபத்துவமாக இல்லாமல் இப்போது உங்களுக்கு நல்ல யோக தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் உண்மையில சொல்றேன், கோச்சாரம் வலுவாக கை கொடுக்கிறது. நகை நட்டு நிலையான சொத்துக்களை வாங்குவதற்கு சரியான காலம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாடு செல்ல வேண்டும் என்று கனவோடு காத்து கொண்டிருந்தவர்கள் எங்க வெளிநாட்டு வாய்ப்புகள் அவர் அவர் தசாபுத்திகளின் அடிப்படையில தெளிவாக இருக்கிறது. பன்னெண்டாம் இடம் தூர தேசம், எட்டாம் இடம் தூர தேசம். அதாவது எட்டாம் இடத்தை குரு பார்க்க, பன்னெண்டாம் இடத்துல எல்லா கிரகங்களும் வந்து மொய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பன்னெண்டாம் இடத்தை குருவும் பார்க்கிறார். வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளி தேசம் செல்ல வேண்டும் என்ற கனவோடு இருந்தவர்களுக்கு அவரவர் தசாபுத்திகளின் அடிப்படையில் வெளிநாடு செல்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. சுப விரயங்கள் இருக்கிறது. ஆன்மீக விஷயங்களுக்காக நீங்கள் ஒரு செலவு செய்யலாம். பன்னெண்டாம் இடம் என்று சொல்கிற போது வலு வலிமையாக இருக்கிற போது ஆன்மீக விடயமாக நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் வெற்றி தரும். உங்களோட முக்தியை குறிக்கிற இடம், ஆன்மீக விடயமாக நீங்கள் உண்மையாக உழைக்கிற இடம் பன்னெண்டு பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் இடம் உங்களுடைய வீடு வீடு பெற்றை குறிப்பது, உங்களுடைய முக்தியை குறிப்பது. பன்னிரெண்டாம் இடம் உங்களுடைய சுப விரயத்தை குறிப்பது. பன்னிரெண்டாம் இடம் தான் உங்களுடைய அயன சயன போகஸ்தானம். பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி நல்லபடியாக வலிமையாக இருக்க பிறந்தவனுக்கு வாழ்க்கையில ஒரு சிக்கல்களும் இல்லை.
பன்னெண்டாம் இடம் சாதாரணமான இடம் இல்லை, பன்னெண்டாம் அதிபதி சாதாரணமான அதிபதி இல்லை. Please clearly understand. அதாவது உங்களுடைய ஜாதகத்துல நீங்கள் எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் பன்னெண்டாம் இடமும் பன்னெண்டாம் அதிபதியும் வலுவாக இருந்து விட்டால், சுபத்துவமாக இருந்து விட்டால் அனைத்தையும் ஓவர் கம் பண்ணி கொண்டு வரக்கூடிய எல்லா ஆற்றலும் கிடைத்துவிடும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பன்னெண்டாம் இடம் செயல்படுகிறது என்று கவலைப்பட வேண்டாம். மாதம் முழுவதும் பன்னெண்டாம் இடத்துக்கு குருவின் பார்வை இருந்து கொண்டே இருக்கிறது. மாதம் முழுவதும் புதன் பன்னெண்டாம் இடத்திலேயே இருந்து சரஸ்வதி யோகத்திலே தான் இருக்க போகிறார். மாதம் முழுவதும் பன்னெண்டாம் இடத்துல சூரிய பகவான் குருவின் பார்வையில சிவராஜ யோகத்திலே தான் இருக்க போகிறார். பன்னெண்டாம் இடம் பாபத்துவமாக இல்லை. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல பன்னெண்டாம் இடம் பலவீனமாக இருந்து, உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சூரிய பகவான் பாபத்துவமாக இருந்து இப்போது உங்களுக்கு கூடாத தசாபத்தி நடந்து கொண்டிருந்தால் சற்று ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அந்த ஒரு விடயத்தை உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை தொடர்பு படுத்தி பார்த்துக் கொள்ள வேண்டும். அதாவது எந்த ஒரு ஜாதகத்திலையுமே கோச்சாரத்தை மட்டும் வைத்து பலன் சொல்ல முடியாது. உங்களுடைய பிறந்த ஜாதகம் எப்படி இருக்கிறது, கோச்சாரத்தை இணைக்கிற போது பலன்களை பார்த்து விட முடியும். எதப்படி இருந்தாலும் ஜென்ம சனி பகவான் குருவின் வீட்டுல உச்ச சுக்கிரனை இந்த மாசத்துல சேர்த்து கொள்ள போகிறார். மாதத்தினுடைய முற்பகுதியை விட மாதத்தினுடைய பிற்பகுதி அற்புதமாக இருக்கிறது. நல்லபடியாக நீங்கள் செயல்பட முடியும். அதாவது ஜென்மச்சனி பகவானுக்கு அதீத சுபத்துவம் கிடைத்திருக்கிறது. குருவின் வீட்டுல உச்ச சுக்கிரனோடு சேர்கிற ஜென்மச்சனி பகவான் வாழை சுருட்டி கொண்டு நல்ல பிள்ளையாக இருப்பார். ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுப்பது, புது முயற்சிகள் எடுப்பது என்றால் மாதத்தினுடைய நடுப்பகுதியை விட்டுவிட்டு மாதத்தினுடைய பிற்பகுதியில் எடுக்கலாம். குறிப்பாக இந்த மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் மீனத்திலே வந்து உச்சமடைகிறார். அங்கே சனி பகவானை அதீத சாந்தப்படுத்துகிறார். அந்த காலங்கள்ல நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். இது எப்படி இருந்தாலும் இப்போது உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறதுனால சமநிலை, தெளிவு, சமயோகித புத்தி, பொறுமை, நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்கள். மாசி மாசத்துல எந்த தீங்கும் உங்களுக்கு இல்லை. மாசி மாதத்துல இந்த மக நட்சத்திரம் நாள் நல்ல நாள், அற்புதமான நாள். மக நட்சத்திர நாட்கள்ல குறிப்பாக மாசி மாதத்திலே வரக்கூடிய இந்த மக நட்சத்திர நாட்கள்ல நீங்கள் இறை வழிபாடுகளில் மேற்கொள்ளுகிற போது பித்ரு தோஷத்திலிருந்து அப்படியே வெளிவர முடியும். மாசி ஒவ்வொரு மாதமும் மகா சிவராத்திரி நடைபெறுகிறது. மாசி மாதத்திலே வரக்கூடிய மகா சிவராத்திரிக்கு அற்புதமான ஒரு பலன். தீய கர்ம வினைகளின் பிடியிலிருந்து நீங்கள் அப்படியே உங்களை விடுவிக்கலாம். அந்த மகா சிவராத்திரி நன்னாள்ல விரதம் இருந்து இரவு நேரங்களில் கண் விழித்திருந்து ஆண்டவனை வணங்குகிற போது, ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுகிற போது தீய கர்ம வினைகளை அப்படியே கரைத்து விட முடியும். சங்கடஹர சதுர்த்தி, அதாவது மாசி மாதத்துல வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாள்ல விரதம் இருந்து விநாயக பெருமானை வணங்கி கொண்டு வர தடைகள் விலகும், வெற்றிகள் குவியும். இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். புதன் பகவான் மாதம் முழுவதுமே நல்ல வலிமையோடு இருக்கிறார். Auditing, accounting, teaching, banking, marketing, புதனுடைய துறையில யாரெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, ஐடி துறையில் பணிபுரிகிறீர்களா, எல்லா நன்மைகளும் உங்களுக்காக நடக்க காத்திருக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு ஜென்மச்சனி பகவானுக்கு உச்ச சுக்கிரனுடைய சேர்க்கை கிடைக்கிறது. ஆல்ரெடி அவர் குருவின் வீட்டுல தான் இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் சுகஸ்தானத்தில் அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். உண்மையில சொல்றேன், எந்த பெரிய தீய பலனும் உங்களுக்கு சொல்ல முடியவில்லை. ராசிநாதனுக்கு நல்ல சுபத்துவம் கிடைத்திருக்கிறது. நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் அமர்ந்து ஜீவனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஜீவனஸ்தானத்தை ஜீவனாதிபதியாகி பார்க்கிறார்.
நிலையான வருமானம், உடல் ஆரோக்கியம், மனசுல நிம்மதி, உறவுகளுக்கிடையே ஒற்றுமை எல்லாமே இயல்பாக இருக்கிறது. ஆனால் கோச்சாரத்துல அஷ்டமச்சனி, ஜென்மச்சனி, ஜென்ம ராகு இந்த மூன்று அமைப்புகளையும் நாங்கள் நம்பவே முடியாது. கலர்ஃபுல்லா அப்படியே காட்டி கொண்டு போய் குழியில விழுத்தி விடுவார்கள். எப்போது என்ன செய்வார்கள் என்று தெரியாது. அப்படி இருந்தாலும் கூட இந்த ஜென்மச்சனி பகவானுக்கு இந்த மாசத்துல உச்ச சுக்கிரனோட சேர்க்கை கிடைக்க போகிறது. உண்மையில சொல்றேன், இது ஒரு பெரிய கொடுப்பினை. எந்த முக்கிய முடிவுகள் எடுப்பதாக இருந்தாலும் மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு எடுத்து விட்டால் வெற்றி வாகை நிச்சயம். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாசி மாதம் மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.